குற்றவாளிகளையும் சந்தேக நபர்களையும் கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கம் போலீஸ் திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்த இப்ப போலீஸ் அதிகாரிகளை, உயரதிகாரிகளை, குறிப்பா ஓஐசி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளையே கண்காணிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து போலீஸ் தலைமையகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் அண்மை காலமாக பதிவாகி வருது. இதை பற்றின ஒரு அறிக்கையை வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சங்குக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தரப்புக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. இதுல அமெரிக்கா மேல வந்து நாமல் ராஜபக்ச தரப்பு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. விசாரணை நடத்தப்படணும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. டேசி ஃபாரஸ்ட் சம்பந்தமா இந்த நாட்கள்ல தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி அவங்க சம்பந்தமான ஒரு தகவலையும் இன்றைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. இலங்கையில் நடக்கிற சில குற்றச்சம்பவங்களுக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்கு. போலீஸ் உதவியோட தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது என்றது ஒரு பக்கம் முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு. அதிலும் குறிப்பா ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் இருக்கிற போலீஸ் நிலையத்தினுடைய ஓஏசிக்கள், பொறுப்பதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான சந்தேக நபர்களோட குற்றவாளிகளோட நெருங்கி செயற்படுறாங்க. இந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படுறது கிடையாது. பொதுமக்கள் முறைப்பாட்டை பதிவு செய்தாலும் கூட சில நபர்கள் காப்பாற்றப்படுறாங்கன்ற முறைப்பாடு, ஒரு குற்றச்சாட்டு, விமர்சனம் வந்து தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. சில நாட்களுக்கு முதல்ல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான போலீஸ் நிலையங்களினுடைய பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்யறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருந்தது. அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இது ஒரு அரசியல் ரீதியான தீர்மானமா பழிவாங்கலா என்ற மாதிரியான கேள்வி முன்வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறார், இது அரசியல் ரீதியான ஒரு பழிவாங்கல் கிடையாது. சில நபர்கள், சில பொறுப்பதிகாரிகள் நீண்ட காலமா ஒரே போலீஸ் நிலையத்துல வந்து ஓஎஸ்சிகளா செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சிலர் சம்பந்தமா முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, சில விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்பட்ட நபர்களாகவும் சிலர் இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில தான் இந்த இடமாற்றம் செய்யப்பட்டது என்ற தகவல் இன்றைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளரால் சொல்லப்பட்டிருந்தது. இதே நேரம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு அறிவிச்சிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி புதுசா நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் உட்பட இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த போலீஸ் நிலையங்களினுடைய பொறுப்பதிகாரிகள் சம்பந்தமாகவும் அரசாங்கம் கண்காணிக்கும், மீளாய்வு செய்யும். போலீஸ் தலைமையகத்தால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை பொறு போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரிகள்ட செயற்பாடு சம்பந்தமா மீளாய்வு செய்யப்படும். போதைப் பொருள் கடத்தல், துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்துறது தான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புல இருந்து, கடமையிலிருந்து ஓஏசிக்கள் விடுபட முடியாது. இதனால ஓஏசிகளை, போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை கண்காணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடம் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகும் கூட அதிகளவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியா பதிவாகி கொண்டிருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு கிழமைக்கு ரெண்டு மூன்று செய்திகளாக இது நாங்கள் கேள்விப்படுறோம். துப்பாக்கிச்சூடு நடந்தது, மர்ம நபர்களால துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு, ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார், ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. போதைப்பொருள் கடத்தல் குழுக்களுக்கு இடையில் இருக்கிற மோதல், முரண்பாடு தான் இதுக்கான காரணம். வெளிநாடுகள்ல இருந்து பணம் அனுப்பப்பட்டு திட்டமிடப்பட்டு இந்த சம்பவங்கள் நடக்குது என்ற மாதிரியான செய்திகளை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இதை தடுக்கிறதுக்கு இல்லாட்டி கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு விசேட நடவடிக்கையை போலீஸ் தலைமையகம் ஆரம்பிச்சிருந்தது. அதனுடைய அப்டேட் என்ன, இதுவரைக்கும் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்னைக்கு ஊடகங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இதுவரைக்கும் இந்த வருஷத்தினுடைய இதுவரையான காலப்பகுதியில மொத்தம் பதிமூன்று சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இதுல ஏழு சம்பவங்கள் முறையா ஒரு குழுவால திட்டமிடப்பட்ட சம்பவங்கள். இதுல ஒன்பது பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. ரெண்டு பேர் பலியாகி ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்கன்ற தகவல் வந்து போலீஸ் ஊடக பேச்சாளரால் இன்னைக்கு சொல்லப்பட்டிருந்தது. இதுவரைக்குமான நடவடிக்கையில வந்து இந்த விசேட சுற்றி வளைப்பு ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மூன்று துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கு, மூன்று பிஸ்டோல் கைப்பற்றப்பட்டிருக்கு, நாலு மோட்டார் பைக் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுல பெரும்பாலான சம்பவங்கள் வெளிநாடுகளிலிருந்து வழிநடத்தப்படுற சம்பவங்கள் என்றதையும் போலீஸ் விசாரணையில் உறுதி செய்திருக்கின்ற தகவலும் போலீஸ் ஊடக பேச்சாளரால் இன்னைக்கு சொல்லப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான சில நபர்களை வந்து வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு கூட்டி வர்றதுக்கான ஒரு விசேடமான நடவடிக்கையும் கூட இந்த நாட்கள்ல முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சில நபர்கள் அண்மை காலமாக கூட்டி வரப்பட்ட செய்தியையும் நாங்க பார்த்திருந்தோம். எதிர்வர்ற சில நாட்களுக்குள்ள இந்தியாவிலிருந்து இலங்கையில சில குற்றச்சம்பவங்களை வழி நடத்துற குற்ற செயல்களோட தொடர்புபட்ட நபர்கள் இலங்கைக்கு கூட்டி வரப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தையும் போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்றைக்கு சொல்லியிருந்தார். எந்த மாதிரியான சம்பவங்களோட தொடர்புபட்ட நபர்கள் என்றது தெரியாது. ஆனா இலங்கையில் நடக்கிற குற்றச்சம்பவங்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற சில நபர்களுக்கும் இடையில இலங்கையை சேர்ந்தவர்கள் தொடர்பு இருக்கு. அந்த நபர்கள் எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள இலங்கைக்கு அழைச்சி வரப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற தகவல் இன்றைக்கு சொல்லப்பட்டிருந்தது. வந்ததுக்கு பிறகு அந்த நபர்கள் யாருன்றதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே நேரம் கடந்த நாட்கள்ல பதிவான ரெண்டு மிக முக்கியமான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பற்றின ஒரு தகவலும் போலீஸ் ஊடக பேச்சாளரால் இன்னைக்கு சொல்லப்பட்டிருந்தது. ஏழாம் திகதி பதிவான பிப்ரவரி ஏழாம் திகதி பதிவான சம்பவத்துல வந்து மோட்டார் பைக்ல போன ஒரு நபரை இன்னும் ரெண்டு நபர்கள் மோட்டார் பைக்ல வந்து அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மோட்டார் பைக்ல வந்து சுட்டு படுகொலை செய்ய செய்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தோட தொடர்பு பட்டதா குற்றம் சாட்டப்பட்டு அஞ்சு சந்தேக நபர்கள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சந்தேக நபர்கள்ட்ட இருந்து ஐஸ் போதைப் பொருள், கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சூட்சுமமான முறையில சில நாட்கள் தலைமறைவாகி ஒளிஞ்சி வாழ்றதுக்கும் இந்த அஞ்சு பேரும் முயற்சி எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிருக்கு என்ற கருத்து வந்து இன்னைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளரால் சொல்லப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாறு வேடத்துல சில நாட்கள் இந்த அஞ்சு பேரும் மறைஞ்சு வாழ்ந்திருக்கிறாங்கன்ற தகவலும் சொல்லப்பட்டிருந்தது. அடுத்த சம்பவம் போன வருஷம் அக்டோபர் மாதத்துல மாதம்பிட்டி பிரதேசத்துல ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருந்தது. இதோட சம்பந்தப்பட்ட இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தின இருபத்தி ஒரு வயதான இளைஞன் நேற்று போலீசால கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருதுன்ற தகவலும் இன்றைய ஊடக சந்திப்புல வந்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் போதைப் பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் இல்லாட்டி போலீஸ் தலைமையகம் வந்து விசேடமான ஒரு நடவடிக்கை ஆரம்பிச்சிருக்கு. அதனுடைய அப்டேட்டா இந்த மாதிரியான தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது.
அடுத்த விஷயம், யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி டேசி ஆட்சி சம்பந்தமா இந்த நாட்கள்ல தொடர்ச்சியாகவே பேசப்பட்டு வருது. நேற்று வெளிவந்த ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, ஒரு நகர்த்தல் பத்திரம் கடுவல நீதிமன்றத்துல பதிவு செய்யப்பட்டிருந்தது. யோஷித ராஜபக்சவினுடைய சட்டத்தரணி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி துலவத்து வந்து இந்த நகர்த்தல் பத்திரத்தை நீதிமன்றத்துல கடுவல நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருந்தாரு. அந்த சந்தர்ப்பத்தில் நீதவான் சொன்ன விஷயம், இந்த நீதிமன்றத்தால கடுவல நீதிமன்றத்தால இந்த ஒரு பயண தடையும் விதிக்கப்படலன்றது. அதே பிறகு அரசியல்வாதிகளாலையும் பேசப்பட்டிருந்தது. போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு பிழையான பொய்யான தகவல் வந்து அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தோட சம்பந்தப்பட்ட இல்லாட்டி யோஷித் ராஜபக்சவினுடைய பாட்டி டேசி ஃபாரஸ்டுக்கு வந்து எந்த விதமான பயண தடையும் கிடையாது என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகளும் கதைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கு நடந்த ஊடக சந்திப்பில் இது சம்பந்தமாக கேட்கப்பட்டிருந்தது. அப்ப தெளிவான ஒரு பதில் போலீஸ் ஊடக பேச்சாளரால் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, இந்த ராஜபக்ச தரப்பை பொறுத்த வரைக்கும் யோஷித ராஜபக்ச, டேசி ஃபாரஸ்ட் இவங்க சம்பந்தமா இலங்கையில் இருக்கிற கிட்டத்தட்ட கொழும்புல இருக்கிற எல்லா நீதிமன்றங்கள்லையும் வழக்கு விசாரணைகள் நடந்து வருது. இப்ப ராஜபக்சக்கள் சார்பா முன்னிலையாகிற சட்டத்தரணிகளுக்கு கூட சில நேரங்களில் ஞாபகம் இருக்காது, எந்த நீதிமன்றத்துல எந்த வழக்கு விசாரணை நடத்தப்படுது, எந்த நீதிமன்றத்தால எந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குன்றது கூட சில நேரங்களில் ஞாபகம் இருக்காம இருக்கலாம். போலீஸ் ஊடக பேச்சாளர் சொன்ன விஷயம் என்ன சொன்னா, அன்றைக்கு இந்த கருத்தை சொல்லும் போது கடுவல நீதிமன்றத்துல ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட இருக்கு. ஆனா இதுக்கு முதல்லயே கல்கிசை நீதிமன்றத்தால டேசி ஃபாரஸ்ட் சொல்லப்படுற பெண்ணுக்கு வந்து ஒரு பயண தடை, வெளிநாட்டுக்கு போறதுக்கான தடை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த கருத்து தான் நான் சொல்லியிருந்தேன். இது நீதிமன்றம் வேற வேற நீதிமன்றங்களா இருந்தாலும் அந்த நபருக்கு எதிராக ஒரு வெளிநாட்டு பயண தடை இருக்குன்ற கருத்து உண்மையானது என்ற விஷயத்தை போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்னைக்கு திரும்பவும் உறுதி செய்திருந்தார். இப்ப ராஜபக்சக்கள் சார்பா முன்னிலையாகிற சட்டத்தரணிகள் வந்து கொஞ்சம் சில நேரங்களில் ஞாபகம் மறதி இருக்க முடியும். ஞாபகப்படுத்திக் கொள்றதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அதிகமான வழக்குகள் இருக்கும் போது ஞாபகம் ஞாபகம் வச்சுக் கொள்றதும் கொஞ்சம் சிக்கலானது. இதே நேரம் அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சங்குக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட நபர்களுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நேற்று நடத்தப்பட்டிருந்தது. யுஎஸ்ஐட் நிறுவனத்தினுடைய பணம் வந்து ஆசிய நாடுகள்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காகவும் ஆட்சி கவிழ்ப்புக்காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற விமர்சனம், குற்றச்சாட்டு அமெரிக்க அரசாங்கத்தாலேயே புதிய ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தாலேயே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க பொதுமக்களினுடைய வரிப்பணம் பயன்படுத்தப்பட்டு ஆசிய நாடுகள்ல வந்து அரசியல் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தங்களுடைய நாட்டு பிரஜைகளோட பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இதை பற்றின ஒரு சந்திப்பா நேற்று நாமல் ராஜபக்ச தரப்புக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, பாராளுமன்ற தெரிவுக்குழு மூலமா இதை பற்றின ஒரு விசாரணை நடத்தப்படணும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க தூதுவர் இந்த சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்களாம், இலங்கையில் இருக்கிற கொழும்புல இருக்கிற அமெரிக்க தூதரகமும் உள்ளக ரீதியான ஒரு விசாரணையை நடத்தும், கணக்காய்வு செய்யப்படும் என்ற கருத்து வாக்குறுதி உறுதிமொழி கொடுக்கப்பட்டது என்ற தகவலையும் ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. இதுல சில மிக முக்கியமான அரசியல்வாதிகளினுடைய பேரும் இருக்கு. அரகலய என்று சொல்லப்படுற அந்த போராட்டத்துக்கும் அமெரிக்காவினுடைய இந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரியான விமர்சனம், குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது. இதனால இதை பற்றின ஒரு விசாரணை நடத்தப்படணும். இந்த விசாரணைகளுக்கு பிறகுதான் நாங்க முடிவுக்கு வரலாம் என்ற கருத்தை வந்து இன்னைக்கு நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்லையும் ராஜபக்ச தரப்பு மேல ஏராளமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருந்தது. ஆனா அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் நிரூபிக்க முடியாம போயிருக்கு. விசாரணைகள் முடிவடைகிறதுக்கு முதல்ல ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடாது, அப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்க வரமாட்டோம். இந்த கணக்காய்வு செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு பிறகு உண்மை கண்டுபிடிக்கப்படும். அமெரிக்காவினுடைய பணம் இலங்கையில ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்றதை பற்றி கட்டாயம் விசாரிக்கப்படணும் என்ற கருத்தை வந்து இன்றைக்கு நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அமெரிக்காவிலையும் ஒரு விசாரணை ஏற்கனவே நடத்தப்பட்டு வருது. இலங்கையிலையும் உள்ளக ரீதியில பாராளுமன்ற தெரிவுக்குழு இதை விசாரிக்கணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.